மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வணங்கி, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எடுத்தானத்தம் துணை மின் நிலையத்திலிருந்து வெள்ளிமலைக்கு கல்வராயன் மலைக்கு மின்சாரம் செல்வதாக சொல்லியிருக்கின்றார்கள். கல்வராயன் மலை கல்வராயன் மலை முழுவதும் சேராப்பட்டு என்றும் வெள்ளிமலை என்றும், ஆகவே சங்கராபுரம் அருகாமையில் இருக்கின்ற புதுப்பட்டு துணை மின் நிலையத்திலிருந்து ரெண்டு ஃபீடர், ஒன்று இன்னாடு, இன்னொன்று சேராப்பட்டு. அதே போல் சேலம் மாவட்டத்திலிருந்து தும்படியிலிருந்து சேலூர், அதே போல் கொட்டப்புத்தூர் இரண்டு ஃபீடர், இது ரெண்டு இது இது ரெண்டும். அதே போல் அமைச்சர் சொல்வது போல எடுத்தானத்திலிருந்து பரிகம் ஃபீடர் அல்லது துரூர் ஃபீடர், இந்த நான்கு ஆறு ஃபீடர் இருந்து தான் கல்வராயன் மலைக்கு செல்கின்றது வழக்கம். ஆகவே இதற்கு முன்பு மலைவாழ் பழங்குடியினர் மக்கள் எல்லாம் சிறுதானியங்களாக சாமை, திணை, வரவு இது போன்ற தானியங்கள் தான் விளைவித்திருந்த நிகழ்வுகள் உண்டு. இப்போது வாழை, கரும்பு, அதே போல் பாக்கு அதிகமாக விளைவிக்கின்ற சூழ்நிலை இருப்பதனால் மின் இல விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்குவதற்கு குறைந்த மின்னழுத்தம் இருக்கின்ற காரணத்தினால் கல்வராயன் மலையிலேயே வெள்ளிமலையில் துணை மின் நிலையம் அமைப்பதற்கு மாண்பு அமைச்சர் அவர்கள் மறுபரிசீலனை செய்து இந்த நிதியாண்டிலே துணை மின் நிலையம் அமைப்பதற்கு மாண்பு அமைச்சர் அவர்கள் முன் வருவார்களா என அறிய விரும்புகிறேன்.